பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ். போடா போடா போடா.
வணக்கம் Viduthalai Kalam நேயர்களுக்கு. எங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பகுதியில. என்ன அப்படின்னு பார்த்தா இதுதான், இதே பிரச்சனை தான். ஏன் இவங்க சாதி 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 சாவறான்னு தெரியல. எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள்னு சொல்லக்கூடிய பள்ளர் இனத்தை சார்ந்தவங்க இங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஆணவ படுகொலை செஞ்சிருக்காங்க. யாரு செஞ்சாலும் தப்பு தான். நீ எஸ்சிஆர், பிசிஆர், எம்பிசிஆர் யாரா வேணாரு செஞ்சா தப்பு தப்பு தான். இங்க செஞ்சிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய பள்ளர். அந்த பள்ளர் சமூகத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பள்ளர் சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை ஒரு அருந்ததியர் சமூகத்துல இருக்கிற ஒரு இளைஞர் வந்து காதலிச்சிருக்கான். அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல வந்து கோவிலந்தல் என்ற கிராமம். அந்த கிராமத்துல வந்து அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த மாரிமுத்து கூலி தொழிலாளருடைய மகன், அவர் பேர் வந்து அழகேந்திரன் பேரு. அவரும் அதே பகுதியில வந்து சீனிவாசன், அதாவது வந்து சீனிவாசனுடைய மகள் ருத்ரபிரியா, ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. அந்த ருத்ரபிரியாவையும் இவனையும் வந்து அழகேந்திரனை வந்து அடிக்கடி கூப்பிட்டு அந்த சீனிவாசனுடைய மகள் சீனிவாசனுடைய உறவுக்காரனான பிரபாகரன் பல பேர் வந்து மிரட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க, காதல் வேண்டாம்னு சொல்லிட்டு. நம்ம என்ன கேட்கறோம்னா, காதலிக்கிறது உன் பொண்ணு சேர்ந்து காதலிக்கிறா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு பெண்ணும் ஆணும் காதலிக்கும் போது இங்க சாதியோ மதமோ இனமோ மொழியோ வராது. இங்க நீங்க ஏன் இந்த சாதி புத்தியோட வேலை செய்றீங்கன்னு சொல்லிதான் தெரியல. பறையன் செஞ்சாலும் சரி, பள்ளம் செஞ்சாலும் சரி, சக்கிலி செஞ்சாலும் சரி, எவன் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். நீ எவனா வேணா இருந்துட்டு போ. இங்க வந்து ஒரு நான் வந்து பறையரு, நான் வந்து பறையன், என் சமூகத்துல இருக்கிற பொண்ணை ஒருத்தன் காதலிச்சாலும் நான் வெட்டுவேன்னு சொன்னா நீ சாதி வெறியன் தான். நீ பறையனா இருந்தாலும் சாதி வெறியன் தான் நீ. அதே மாதிரி நீ ஒரு பள்ளனா இருக்கிற உன்னை வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லிக்கிற, நீ வந்து இங்க வந்து சமூக நீதி கேட்கிற, இங்க வந்து எங்களுக்கு வந்து எஸ்சி பட்டியல இருந்து எங்களை எம்பிசி பட்டியலுக்கு மாத்து, இல்லை பிசி பட்டியலுக்கு மாத்துன்னு சொல்லி பட்டியல் மாற்றம் கேட்கிற, எனக்கு வந்து ஒரு சமமான நிலை வேணும்னு கேட்கிற, நீ வந்து இங்க மனுஷனை மனுஷனா பார்க்க கத்துக்க ஃபர்ஸ்ட். நீ வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளி அந்த மகன் வந்து காதலிச்சுட்டான் அப்படின்னா அது குற்றமா உனக்கு? அப்போ உன் வீட்டு பொண்ணு அவன் காதலிக்கிறான் அவனை வெட்டி கொல்லுவியா? இந்த பிரபாகரன் வந்து ருத்ரபிரியாவுடைய மாமன் முறை உள்ள மகன் பையன் அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், நீ காதலிக்க கூடாதுன்னு சொல்லி பல முறை மிரட்டி இருக்கான். அதுக்கப்புறம் வந்து சரி வாப்பா உனக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கணும் இது ஆசை வார்த்தை கூறியிருக்கான். அதுக்கப்புறம் இந்த அழகேந்திரன் வந்து போயிருக்கான், பிரபாகரனுடைய பேச்சை நம்பி போயிருக்கிறான். எங்க போயிருக்கிறான்னு பார்த்தாக்க அழகேந்திரன் கல்லுக்குடிக்கு போயிருக்கான். கல்லுக்குடின்னு ஒரு கிராமம், அருப்புக்கோட்டை மாவட்டத்துல கல்லுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல கள்ளுக்குடின்ற கிராமத்துக்கு வந்து வான்னு கூப்பிட்டுருக்கான். இவனும் போயிருக்கான். சரி ஓகே, ஏதோ நம்ம காதலை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நம்ம போயிட்டு அது சம்மந்தம் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பையன் அழகேந்திரன் போறான். அங்க போகிற இடத்துல வந்து பிரபாகரன் சம்பந்தப்பட்ட எல்லாரும் சேர்ந்து அவனை கொடூரமா வெட்டி கழுத்தை அறுத்து கொன்னு இருக்கானுங்க. சரி, இப்படி கொன்னாங்கல்ல, அந்த குற்றவாளி மேல உடனடியே வழக்கு பதிவு பண்ணி அவனை வந்து விசாரிக்கணும். ஆனா காவல்துறை அங்கேயும் பாத்தீங்கன்னா இங்க விருதுநகர் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. விருதுநகர் காவல் நிலையத்துல வந்து இங்க நாங்க பதிவு பண்ண முடியாது அப்படின்னு அருப்புக்கோட்டை காவல் நிலையம். அதுக்கப்புறம் அருப்புக்கோட்டை காவல் நிலையத்துக்கு போய் கேட்கும் போது கள்ளுக்குடி நடந்திருக்கு, நீங்க கள்ளுக்குடி காவல் நிலையத்துல போயிட்டு புகார் பதிவு பண்ணுங்கன்னு இருக்காங்க. கள்ளுக்குடி காவல் நிலையத்துக்கு போனா இல்ல இல்ல சாத்தப்பாடி காவல் நிலையத்துக்கு போங்க அப்படின்னு. அடுத்த நாள் அந்த பையனை காணும்னு சொல்லிட்டு புகார் கொடுத்த மறாவது நாள் வந்து சாத்தப்பாடி கிராம ஊராட்சி மன்ற தலைவர் போன் பண்ணியிருக்காரு, உங்க பையன் சடலமா எங்க பகுதியில கிடக்குறான், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கோவிந்தா அந்த மாரிமுத்து கூலி தொழிலாளர் இருக்கிற அருந்ததி சமூகத்தை சார்ந்த எல்லாரும் அங்க போறாங்க. போயிட்டு இந்த மக்கள் வந்து முறைப்படி வந்து நாங்க வந்து பாடியை வாங்க முடியாது, கொலை குற்றவாளி சாதிய ஆணவ படுகொலை செஞ்ச இந்த பள்ளர் இனத்தை சார்ந்த இந்த குற்றவாளியை வந்து உடனடியாக கைது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதுல ஒரு நபர் மட்டும் சரண்டர் ஆயிருக்கான், மீதி பேர் சரண்டர் ஆகல. சரி, இந்த பிரபாகரன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பிரபாகரன் மேல 8க்கும் மேற்பட்ட கொலை வழக்குகள், கொலை வழக்கு இருக்கு. இவன் வந்து ஒரு பெரிய கொலை குற்றவாளியா இருந்திருக்கான். சரி, இவன் யாரு அப்படின்னு பார்த்தா இவன் வந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்ச வழக்குலயும் அவன் பேர் வந்து பதிவாயிருக்கிறதா தகவல் சொல்றாங்க. யார் இதை சொல்றாங்கன்னா தமிழ் புலிகள் கட்சி தோழர் திருவள்ளுவனுடைய அமைப்பு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அங்க நடத்திட்டு இருக்காங்க. நாங்க வந்து தொடர் போராட்டமா நடத்திட்டு இருக்காங்க. இந்த போராட்டங்கிறது எதுக்காக நடத்தப்படுதுன்னா இந்த உண்மையான கொலை குற்றவாளிகளை வந்து நீங்க கைது செய்யணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும். அழகேந்திரனுடைய தம்பி, அழகேந்திரனோட உறவினர்கள் எல்லாம் பார்த்திருக்காங்க அந்த பிரபாகரன் வண்டியில கூட்டிட்டு போனது. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து யாரு கொலை பண்ணா, எப்படி கொலை பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனிமேல் தான் காவல்துறை விசாரிக்கணும். ஆனா பிரபாகரன் தான் கூட்டிட்டு போயிருக்கான், பிரபாகரன் வந்து ஒரு இருசக்கர வாகனத்துல அழைச்சிட்டு போயிருக்கிறான் அப்படிங்கிற வரைக்கும் இந்த அழகேந்திரனுடைய உறவுக்காரங்க பார்த்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பாதிக்கப்பட்ட அழகேந்திரனோட குடும்பத்துக்கு வந்து உரிய இழப்பீடு தரணும். இங்க வந்து சாதிய ஆணவ படுகொலை நடந்துச்சுன்னா அந்த ஆணவ படுகொலைக்கு அரசு முறையா என்ன நிதி தரணுமோ அந்த நிதியை தரணும். அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு வந்து இழப்பீடா அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு வந்து அரசு வேலை தரணுங்கிறது வந்து தமிழ் புலிகள் கட்சியுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. நம்மளை போன்ற ஒரு இயற்கை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், இங்க இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கக்கூடியதே அதுதான். எந்த குடும்பம் பாதிக்கப்பட்டாலும் அந்த குடும்பத்துக்கு முறையா நிதி வழங்கணும், ஒரு அரசு அந்த குடும்பத்துல ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கணும். அப்படி அந்த அவங்க என்ன படிச்சிருக்காங்களோ படிப்புக்கேற்ற தகுதிக்கேற்ற வேலை கொடுக்கணும். இங்க நீ பள்ளனா இருந்தாலும் சரி, பறையனா இருந்தாலும் சரி, சக்கிலியா இருந்தாலும் சரி, படையாச்சியா இருந்தாலும் சரி, நாடானா இருந்தாலும் சரி, எவனா வேணா நீ இருந்துருப்போ, எவன் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். நீ பள்ளம், நீ எஸ்சி பட்டியல இருக்கிறங்கிறத நீ செய்யற தப்பு வந்து நியாயமாயிடாது. நீ செஞ்சது தப்பு தப்பு தான். உள்ளபடியே இந்த கொலை குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும். நியாயமான தீர்ப்பு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நியாயம் வேண்டும். இந்த கொலை குற்றவாளிகள் இன்னும் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முறையா சிபிசிஐடி விசாரணை வைக்கணும். இந்த பிரபாகரன் போன்ற கொலை குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கைது செய்ய உடனடியாக தண்டனை கொடுக்கணும். இந்த ருத்ரபிரியாவுடன் அப்பா யாரா இருக்கிறாருன்னு பார்த்தா சீனிவாசன். அவர் வந்து எக்ஸ் ஆர்மி. நீங்களாம் வந்து அரசு பணியில இருந்திருக்கிற எக்ஸ் ஆர்மியா இருக்கிறான்னு சொல்றதுக்கே தகுதியற்ற ஒரு நபர் சீனிவாசன். சீனிவாசனை தான் A1 குற்றவாளியா பதிவு பண்ணணும். சீனிவாசனோட மனைவியை வந்து A2 குற்றவாளியா பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழ் புலிகள் கட்சி வந்து தொடர்ந்து தொடர் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. நம்மளும் அதை தான் வலியுறுத்துறோம். இங்க இருக்கக்கூடிய யார் கொலை செஞ்சாலும் சரி, இந்த கொலை குற்றங்கள் அனைத்தையுமே இங்க இருக்கக்கூடிய சமூக நீதி நாங்க காவ காக்கிறோம், நாங்க சமூக நீதி அரசுன்னு சொல்லி கூட திராவிட மாடல் அரசுன்னு சொல்லக்கூடிய இந்த அரசு இந்த தொடர்ந்து இந்த அரசு வந்த பிறகு தொடர்ச்சியா கள்ளச்சாராயம் ஆணவ படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. உள்ளபடியே இங்க வந்து இந்த அரசு மேல நம்ம மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். இங்க வந்து சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போறது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது. சட்ட ஒழுங்கு வந்து அரசு உடனடியா இரும்புகரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நம்ம இது மாதிரி கொலை குற்றங்கள் நடக்கக்கூடாது. கொலை குற்றங்கள்ல வந்து படித்த இளைஞர்கள் தயவுசெய்து யாரும் இது மாதிரி செயல்களில் ஈடுபடாதீங்க. அவங்கவுங்க அவங்க சுய வேலையை பாருங்க. முடிஞ்சா இந்த சமூகத்துக்கு நல்லது செய்யணும் நல்லது செய்யுங்க, இல்லைன்னா அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்க. இங்க இன்னும் இது போன்ற கொலை குற்றங்கள் நடப்பதற்கு காரணம் என் சாதியில பொண்ணா கட்டினா நான் வெட்டுவேன்னு சொல்லி ஹரிநாடார் போன்ற யுவராஜ் போன்ற ஆட்கள் வெளியில வந்து பேசுறான்ல, பிரபாண்டா பண்றான்ல, அதனோட வெளிப்பாடு தான். இப்பதான் அந்த திரைப்பட நடிகர் ரஞ்சித்தை பத்தி பேசணும். நாடகாதன்னு சொல்லி ஒரு நரேஷன் செட் பண்ணல, நீ எங்க செட் பண்ணியோ அந்த நரேஷன் எது வரைக்கும் பாஞ்சிருக்குன்னு பாத்துக்கோ. நீ யாரா இருந்தாலும் சரி, அருந்ததியர்கள் ஒருத்தன் அருந்ததியர் சமூகத்துக்காரன் போய் இன்னொருத்தனை வெட்டுனா அருந்ததியர் வெட்டினாலும் குற்றம் தான், பறையன் ஒருத்தனை வெட்டினாலும் குற்றம் தான், பள்ளம் ஒருத்தனை வெட்டினாலும் குற்றம் குற்றம் தான். இந்த உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் வந்து எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. சமூக வலைதளங்கள்ல இருந்து பொதுமக்களோட கோரிக்கைகள் அனைத்துமே இதுவாக தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.